அனைத்து TN விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வரவேற்பு பெற்று ரொம்ப பழமையான மருந்துன்னு கூட சொல்லலாம். எல்லா விவசாயிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மருந்தை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு டூயல் ஆக்ஷனில் செயல்படக்கூடிய ஒரு பங்கிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கக்கூடிய INDOFIL கம்பெனி. அதாவது பங்கிசைட்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து ரிசல்ட் இருக்குது. எல்லா மருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா INDOFIL கம்பெனி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. அதில் வந்து இருக்கக்கூடிய ஒரு மருந்தை பற்றி பார்க்க போகிறோம். அது என்ன மருந்து வந்து பார்த்தீங்கன்னா Sprint. இது வந்து பார்த்தீங்கன்னா டூயல் ஆக்ஷன், அதாவது சிஸ்டமிக்காகவும் ஒர்க் பண்ணும், கான்டாக்டாகவும் ஒர்க் பண்ணும். சிஸ்டமிக்னா வந்து பார்த்தீங்கன்னா செடி ஃபுல்லாக ஊடுருந்து பாஞ்சு அந்த தீங்கு செய்யக்கூடிய நுண்ணுயிரியெல்லாம், தீங்கு செய்யக்கூடிய பங்கஸ்லாம் வந்து அழிச்சிடும். கான்டாக்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே பங்கஸ் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பட்டு அழிச்சிடும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஜிங்க் ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் இருக்கிறதுனால செடி நல்லா பச்சை கட்டும், க்ரீனிஷாக இருக்கும். செடி நல்லா பார்க்கறதுக்கு பளபளப்பாக இருக்கும். அந்த பங்கஸில் வந்து பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் ஆகிறது வந்து நல்லா ரிசல்ட் தெரியும். கம்பல்சரி வந்து பார்த்தீங்கன்னா இது பயன்படுத்தாத விவசாயிகள் வந்து கிடையவே கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த பயிர்களாக, தக்காளியாக இருக்கட்டும், மிளகாயாக இருக்கட்டும், கத்திரி பயிராக இருக்கட்டும், அதாவது பூ வகை பயிர், சாமந்தி, ரோஸு, செண்டுமல்லி, எந்த வகையான பயிர்களாக இருக்கட்டும், ஃபஸ்ட்டு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விவசாயிகளும் இந்த மருந்து வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த Sprint மருந்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாலிகுல் வந்து ரெடி பண்ணிக்கிறாங்க வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா 25%, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா மேகோசப் வந்து 50% WP formula, அதாவது வெட்டபிள் பவுடர் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கார்பன் டை ஆக்சைடு வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டமிக்காக வந்து வேலை செய்யும், மேகோசப் வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்டாக வந்து வேலை செய்யும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு வந்து எவ்வளோ பயன்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா 2.5 கிராம், அதாவது ஒரு லிட்டர் தண்ணிக்கு 2.5 கிராம், அதாவது 10 லிட்டர் தண்ணியாக வந்து பார்த்தீங்கன்னா 25 கிராம் அளவு வந்து பயன்படுத்தலாம். எல்லா வகையான பயிர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முதன்மை மருந்தை வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நோய் தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50% மேலே ஆனால் இது வந்து பயன்படுத்தினா ரிசல்ட் அந்தளவுக்கு இருக்காது. அதாவது ப்ரிவென்ஷன் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வகையான பயிர்களுக்கும் நோயை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி வச்சுக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா நான் நடவு செஞ்சு நம்ம ஒரு வாரம் தான் ஆகுது, நாற்று வந்து எந்த டேமேஜ் ஆகக்கூடாது, நோய் தாக்கமே ஏற்படக்கூடாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த Sprint மருந்து வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப ஸ்டேஜ்லேருந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்கத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கணுங்களா, நம்ம கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நோய் வந்து நம்ம வயலில் வந்து அண்டவே அண்டாது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதிக மகசூல் நோய் தாக்கம் வந்து ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணாமல் அதிக மகசூல் வந்து எடுத்துக்கலாம். இதுக்கு மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா சீ ட்ரீட்மெண்ட் கெமிக்கலாகவும் பயன்படுத்தலாம். அதாவது வெங்காயம் வந்து நடவு செய்யறோம்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து தூவி விட்டு ரெண்டு பெரட்டு பெரட்டி நம்ம வந்து நடவு செஞ்சால் பங்கஸ் வந்து எதுவுமே இருக்காது, நல்லா வேர் வளைச்சு நல்லா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான டேமிங்காக போகாத நாற்று அழுகல் நோய் வரும். அதாவது காம்பு பகுதி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுகி நாற்று வந்து பார்த்தீங்கன்னா வளைஞ்சு செத்து போயிடும். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிப் வழியாகவும் கொடுக்கலாம். அதாவது ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ வந்து 200 லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி 5 கிராம் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிப் வழியாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். சீ ட்ரீட்மெண்ட்டாகவும் பயன்படுத்தலாம். அப்புறம் டேமிங் ஆப்புக்கும் வந்து பயன்படுத்தலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெல் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா நடவு செய்து 15 நாள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்லா குத்துரு கட்டணும், நல்லா தூர் அடிக்கணும். அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை கிலோ Sprint வாங்கிக்கோ. அதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா யூரியா வந்து ஒரு 10லேருந்து 15 கிலோ, அதாவது வளர்ச்சி வந்து கம்மியாக இருந்தால் 15 கிலோ வந்து பயன்படுத்தும், வளர்ச்சி வந்து அதிகமாக இருந்தால் 10 கிலோ வந்து யூரியா வந்து பயன்படுத்தி ரெண்டை வந்து மிக்ஸ் பண்ணி களையை வந்து நல்லா பருத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தூவி விட்டுட்டு இந்த தண்ணி கட்டணும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸலண்ட்டாக வந்து நல்லா தூர் அடிக்கும், நல்லா வந்து குத்துரு கட்டும். இது வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. நெல் வயலில் வந்து பார்த்தீங்கன்னா Sprint மருந்து வந்து பயன்படுத்தியிருக்கோம்.
இந்த Sprint மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாராவது விவசாயிகள் வந்து பயன்படுத்தினா ரிசல்ட் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணிருங்க. மேலும் இது போன்ற விவசாயம் சம்பந்தமான சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்க விரும்பினா தொடர்ந்து நம்மளோட TN Vivasayam YouTube சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.